பாடல்கள் மூலமாக சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இன்றைக்கு பாடல்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள். இப்படிதான் இந்த தொண்ணூத்தி ஆறாவது சங்கீதத்தை ஆரம்பிக்கிறார். வசனம் ஒன்று இரண்டை பார்க்கும்பொழுது, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். பாடல்கள் மூலமாக சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இன்றைக்கு பாடல்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? ஒரு காலத்துல பழைய பாடல்கள், அழகான பாமாலை கீர்த்தனைகள், அந்த பாடல் பிறந்த கதையெல்லாம் படித்து பார்க்கும்போது எவ்வளவாய் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள் என்று தெரியும். எஃப்எம்பிபி பாடல்களையும் கூட நாம கன்வென்ஷன்ல பாடுவதற்கான காரணம் என்னன்னா, கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தி பாடக்கூடிய பாடல்கள். ஆனா இந்த காலத்துல நாம இந்த இசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதுக்கு பிறகு லொக்கேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், லைட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், சுவிசேஷத்தை மறந்து விடுகிறோமா? ஒரு கேள்வியோடு கூட இந்த தியானத்தை ஆரம்பிக்கலாம் பிரியமானவர்களே. சுவிசேஷத்தை மறந்துவிட்டு என்ன சொன்னாலும் அது அது வேஸ்ட். இன்றைக்கு நான் இங்கிருந்து பேசி கொண்டிருந்தாலும் சத்தியத்தை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அதுல இந்த சங்கீதத்துல எதையெல்லாம் சத்தியமாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்பொழுது மூன்றாவது வசனத்திலே அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். நான்காவது வசனத்திலே எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் என்று அவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு பார்க்கும்பொழுது ஐந்தாவது வசனத்தே கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர் என்று சொல்லி, இந்த சிருஷ்டிப்பை பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, அழகான நதிகள், அழகான இந்த இடத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த சிருஷ்டிகரை நாம புதுப்பாட்டை கொண்டு பாடும்படியாக, இந்த சிருஷ்டிப்பை பாடும்படியாக, ஆண்டவர் சிருஷ்டிகரை பாடும்படியாக, சிருஷ்டிப்பை மகிமைப்படுத்தி அல்ல, சிருஷ்டிகரை பாடும்படியாக, மகத்துவத்தை பாடும்படியாக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, ஆறாவது வசனத்திலே மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது என்று சொல்லி, வல்லமை, மகத்துவம் இது எல்லாமே அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே இருக்கிறது. அவரை மகிமைப்படுத்தி அதிசயங்களை விவரித்து பாடுவோம், வல்லமையை விவரித்து பாடுவோம், அவருடைய மகத்துவத்தை விவரித்து பாடுவோம். இந்த சிருஷ்டிகரை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு புதுப்பாட்டு வர வேண்டும். புதுப்பாட்டை கொண்டு கர்த்தரை பாடும்போது துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் இன்றைக்கு உங்கள் மத்தியிலும் வாசம் செய்வார். இந்த ஒரு நிச்சயத்தோடு கர்த்தருக்கு மகிழ்ந்து புதுப்பாட்டோடு கூட பாடி அவரை கனப்படுத்தி மகிமைப்படுத்துவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் ஒவ்வொருவர் வாயிலும் ஒரு புது பாட்டை நீங்க கொடுங்க கர்த்தாவே. ஆண்டவரே யெகோவா தேவன் நீர் கர்த்தாவே, நீர் எப்படியாய் மிரியம் வாயிலே கர்த்தரே பெரியவர் என்று சொல்லி அந்த பாட்டை பாடினார்களோ அப்படி அதிசயங்களை விவரித்து பாட எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.